பேர் நீங்களே பேசியிருப்பீங்க, మీరు మాట్లాడుంటారు. கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க பிடிக்காதுன்னு எவன்டா சொன்னது? ந- நிறைய வாட்டி நான் வந்து காலேஜில் சொல்லியிருக்கேன் இந்த. ஸோ அந்த மாதிரி டைலாக்ஸ் தான். தீராத விளையாட்டு பிள்ளை ஆ, மாதிரி வந்து தயவு செஞ்சு மூணு பொண்ணுங்களை லவ் பண்ணி.
உங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று ஆகுமா, இல்லை தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி ஆஹ், அதுதான் உங்கள் பயோகிராஃபியா? Can we expect Theeratha Vilaiyattu Pillai two?
What a question sir, my God.
இல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை நான் உண்மையிலேயே டைரக்டர் கேட்டேன், உண்மையிலேயே என் ஆட்டோபயோகிராஃபி தெரிஞ்சுக்கிட்டு எழுதினியா இல்லை எப்படின்னு. ஆனால் அதில் ட நான் பேசின டைலாக் நிறைய பேர் நீங்களே பேசியிருப்பீங்க, మీరు మాట్లాడుంటారు. கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க பிடிக்காதுன்னு எவன்டா சொன்னது? ந- நிறைய வாட்டி நான் வந்து காலேஜில் சொல்லியிருக்கேன் இந்த. ஸோ அந்த மாதிரி டைலாக்ஸ் தான். தீராத விளையாட்டு பிள்ளை ஆ, மாதிரி வந்து தயவு செஞ்சு மூணு பொண்ணுங்களை லவ் பண்ணி அதில் ரெண்டு பொண்ணுங்களை கழட்டி விட்டு ஒரு பொண்ணை அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. அது அது செல்லுலாய்டு, அது சில்வர் ஸ்க்ரீன், அது ரியல் லைஃப். ரியல் லைஃப்பில் அப்படி இல்லை. இதோ அங்கிட்டு இருக்கார் ஒருத்தர், அவர் டைம் கொடுப்பார் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இப்போ டைரக்டராக இருக்கேன். அடுத்தது கண்டிப்பாக நான் என் கல்யாணத்துக்கு மறுபடி உங்களுக்கும் அழைப்பு நான் கொடுக்குறேன் டெஃபினட்டாக. தீராத விளையாட்டு பிள்ளை டூ எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து அந்த விளையாட்டு பிள்ளையா இல்லை, இப்போ பொறுப்பு இருக்குது டைரக்டர் டைரக்டராக. ஸோ தீராத விளையாட்டு பிள்ளைக்கு இப்போதைக்கு வே வேலை இல்லை.
சார், அந்த இன்வைட் லிஸ்ட்ல என்ன மறந்துடாதீங்க சார். ஓகே தம்பி, கேளு தம்பி.
என் கேள்வி விஷால் சாருக்கு. என் பேர் குஹன் சார். சார், ரீசெண்டாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுற ஒரு ரொட்டீன் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி Pray பண்ணுறது சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கா சார்?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன சார் செய்வீங்க?
இவர் ஜீசஸு, இவரும் சாமி தான், இவரும் சாமி தான். பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். யார் சோறு போட்டாலும் வந்து எல்லா கடவுளும் ஒன்று தான். அல்லாவும் ஒன்று தான், சாய்பாபா ஒன்று தான், ஜீசஸும் ஒன்று தான். ஸோ எனக்கு வந்து அது தப்பாக தோணல. நான் வந்து சி ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு நிறைய பேர் இது கேட்டாங்க. அதில் எனக்கு யாரும் யாரும் த- அது அது வந்து ஏதோ நான் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன், இல்லை அது வந்து வேணும்னே இவர் வந்து அரசியலுக்கு வர போகிறாரு அதுக்காக பண்ணுறாரு, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா சாமி ஒரு சாமி தான். இதோ இந்த சாமி இருக்காரு, சாமி எடுத்த சாமி, அந்த மாதிரி லிங்குசாமி என்னை எப்படி வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ உருவாக்குனாங்களோ அந்த மாதிரி இத்தனை சாமிங்க வந்து என்னை வந்து இன்னமும் உங்கள் முன்னாடி நடிகராக வந்து என்னை ந- என்னை நி நிற்க வைக்கிறாங்க. இத்தனை சாமிகள் இருக்காங்க, எல்லாருமே சாமிகள் தான். இவங்க கொடுக்குற அந்த காசை வச்சு தான் என்னை வந்து அழகு பார்த்து இன்னைக்கு நான் வாங்குற துணி கூட அவங்க கொடுத்த காசு தான். நீங்கள் நான் போடுற ஷூ, நான் வா நான் போடுற பேண்ட்டு, நான் சம்பாதிச்ச காசை விட சொல்கிறத விட இவங்க என்னை சம்பாதிக்க வச்சாங்க.
அதனால வந்து எனக்கு அது அந்த விஷயம் வந்து எனக்கு தப்பாக தோ தோண, ஏன்னா நான் பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது வீடியோவில் எடுத்து போடுற போடும்போது எனக்கு நான் அதுக்கு விளக்கம் எதுக்கு சொல்லணும்? எல்லா கடவுளும் ஒன்று தான். That's all.
Great sir, thank you sir.
Thank you.
Sir, அதை என்ன எக்ஸாக்டாக பண்ணுவீங்கன்னு சும்மா காட்ட முடியுமா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
Good evening, sir. Gokul here. Sir, my question is to you, D S P sir. Sir, yes, sir. Sir, next to one hour, you are called for recording from three artists: Rahman sir, Ilaiyaraaja sir, and Hans Zimmer. You have to choose from the one.
oh.
You can't own, you can't like uh, one by one you can't go. யாரா ஒருத்தர்கிட்ட நீங்க போய் record.
இளையராஜா இது யோசிக்கிறதுக்கெல்லாம் இளையராஜா சார். அதாவது கடவுள்கிட்டேருந்து கால் வந்த அப்புறம் அதில் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? Ilaiyaraaja sir is my God because he's God for me.
Reason, sir, why?
Ilaiyaraaja is my god of music. So first Raja sir பார்த்த உடனே எனக்கு உலகமே பிளர் ஆகிடும், எதுவும் தெரியாது கண்ணுக்கு. ஸோ அவர் பேசும்போதும் கேட்காது. அண்ட் பை the வே, நீங்கள் ஏன் இது சொன்னீங்கன்னு தெரியல, ஆஹ் ஒரு கிரேட் விஷயம் ஒன்று நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஒரு த்ரீ டேஸ் பேக், அதாவது என்னோட குரு மேண்டலின் ஸ்ரீனிவாஸ் அண்ணாவோட பர்த்டே அன்னைக்கு, ஐ மீன் என்னோட சின்ன வயசுல என்னோட பெரிய ஆசை என்னன்னா, என்னோட ஸ்டுடியோவில் ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சிருக்கேன், ஆஹ் இளையராஜா சாரோட பிக்சர் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் என்னோட ஸ்டுடியோவில் வேறு எந்த சாமி படமும் கிடையாது, only Ilaiyaraaja sir picture wall size இருக்கு. அதுக்கப்புறம் உள்ளே போனால் என்னோட குரு மேண்டலின் ஸ்ரீனிவாஸ் அண்ணா ஃபோட்டோ இருக்கும், எங்கள் அப்பா சத்தியமூர்த்தி சாரோட ஃபோட்டோ இருக்கும். அப்புறம் மற்ற ரூமெல்லாம் மைக்கேல் ஜாக்சன் பிக்சர்ஸ் இருக்கும், சின்ன சின்னது, சின்ன வயசுல நான் கலெக்ட் பண்ணது. சின்ன வயசுல நான் ஸ்டுடியோ கட்டினப்பலேருந்து இப்போ வரைக்கும் my biggest dream was when will Ilaiyaraaja sir come to my studio அப்படின்னு. That was my biggest dream and I wanted him to stand next to that picture. And exactly four five days back on the twenty eighth of Feb, on my guru's birthday, manifestation, right? நம்மளோட ஜென்யூன் லவ் வந்து நம்ம ஹார்ட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா அது எப்படியோ போய் மேனிஃபெஸ்ட் ஆகி this universe makes it happen. Twenty eighth Feb அன்னைக்கு Ilaiyaraaja sir came to my studio and அது என்னால் மறக்க முடியாது. I I post I'm gonna post the picture maybe on Monday or something. Please see it and thank for thank you for asking this question.
Sure, sir. Thank you.
నా క్వశ్చన్ డిఎస్పి సార్కి. సార్, తెలుగు ఒక్కసారి తెలుగు ఆడియన్స్ ఒక్క ఒక్క love you.
Guys, love you guys, love you, love you too.
Love you too sir, love you three four five six up to infinity.
Thank you, thank you, thank you darling.
So నా క్వశ్చన్ ఏంటంటే, సో మా ఐకాన్ స్టార్ పుష్పతో మీరు పుష్ప టూ మ్యూజిక్ చేస్తున్నారు, పుష్ప వన్తో చార్ట్ బస్టర్ కొట్టేశారు, నేషనల్ రికార్డ్స్ కొట్టేశారు. సో పుష్ప టూ మ్యూజిక్ ఎలా ఉండబోతుంది అండ్ మన అల్లు అర్జున్ మ్యూజిక్, అల్లు అర్జున్ ఎక్స్పీరియన్స్ ఎలా ఉంది? So please.
ఇదేదో సినిమా ప్రమోషన్ క్వశ్చన్లో ఉంది, but anyways, thank you for all the love that thank you for all the love that you guys gave for Pushpa. All over the world the songs are playing. మొన్న నేను యూరోప్ వెళ్తే, I mean when I went to Europe, one cab driver was playing it, in the, he didn't know who I was, and he was playing Oo Antava and Srivalli <laughs> in Europe, and that guy was from some Afghanistan, ఏదో ஒரு ஸ்தான், எந்த ஸ்தான் தெரியல. ஸோ அந்த அளவுக்கு it reach means அதுக்கெல்லாம் வந்து உங்களோட லவ் தான் காரணம். So thank you so much. And yeah, Pushpa two of course ఇది సూపర్ డూపర్గా జరుగుతుంది, బాగా వస్తున్నాయి. అండ్ Sukumar గారు వేరే రేంజ్లో స్క్రిప్ట్ రాశారు. అండ్ మన my darling brother our icon star Allu Arjun వేరే రేంజ్లో యాక్ట్ చేశారు. సో మేము కూడా చాలా కష్టపడి సాంగ్స్ కూడా చేస్తున్నాం. I I hope you're all gonna love it. And మళ్ళీ దానికి మించిన లవ్ మీరు మాకు ఇచ్చేస్తే మాకు ఓకే. <laughs>